Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருநெல்வேலிக்காரங்களாக இருந்து உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியில் இருக்கிற எக்கோ பார்க்கு தான் நாங்கள் வந்து கிளம்பி வந்திருந்தோம் ஃபேமிலியாக. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் குழந்தைங்கள வச்சுட்டு ஒரு ஒன் டே ப்ளசண்ட்டாக ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த எக்கோ பார்க்குக்கு நீங்கள் வரலாம். அண்ட் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஒரு காமாக பீஸ்ஃபுல்லாக போச்சு அந்த டேவே. நாங்கள் எங்கள் ஃபேமிலியாக போயிருந்தப்போ எங்கள் குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அண்ட் இந்த பார்க்கை பொறுத்தவரையில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பத்மநாபன் அரண்மனை இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற ராஜாவுக்கு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோட்டம் மாதிரி இருக்குமாமா முன்னாடிலாம். ஸோ அந்த தோட்டத்துலேருந்து மாம்பழங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் அந்த ராஜாவுக்கு கொடுப்பாங்களாமா. ஸோ அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸாக பார்க்கப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ப்ளசண்ட்டான ஃபீலை தாராளமாக கொடுக்கும் இந்த பார்க்கு. என் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வைட் ரேஞ்சஸ் ஆஃப் ட்ரீஸ் நீங்கள் பார்க்க முடியும், வெரைட்டிஸும் பார்க்க முடியும். இப்போ ஹைபிஸ்கஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹைபிஸ்கஸில் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸஸ் வந்து அங்கே வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஷாம்பூலேருந்து நம்ம எப்படிலாம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க நமக்கு தெரியாதுல்ல, இந்த செடியிலேருந்து வர நுரையிலேருந்து ஷாம்பு எடுத்து அதன் மூலமாக வந்து ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணி நமக்கு ஷாம்புவாக கொடுக்குறாங்களாமா. ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ட்ரீஸ் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒரு இன்ட்ராக்ஷன் செக்ஷன் மாதிரி இங்கே போனீங்கன்னா பார்க்க முடியும், பேசவும் முடியும், பார்த்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆம்ஃபி தேட்டர்லேருந்து அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா உட்டன் பிரிட்ஜிலேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம வரோம் இல்லையா, பப்ளிக் விசிட்டர்ஸ் வரதுக்காகவே நல்லா அழகாகவே கட்டிடமைப்பு பண்ணியிருக்காங்க. அண்ட் நாங்கள் போன டைமில் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் குழந்தைங்க பார்க்கில் விளாண்டது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து முயல் வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் ரேட்டுக்கான ஒரு சின்ன பிளேஸ் வச்சுருந்தாங்க, அப்புறம் பேர்ட்ஸ் எல்லாமே வந்து நெட்டில் வச்சுருந்தாங்க. ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது என் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தது, ஜாலியாகவும் ஃபீல் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இப்போ கன்னியாகுமரிக்காரங்க இல்லை திருநெல்வேலிக்காரங்களாக இருக்கீங்க, ஒரு பர்ஃபெக்டான பார்க் தேடிட்டுருக்கீங்க, அதாவது நம்ம பிரைட்ஸாக இருக்கோம் இல்லை நம்ம அப்கமிங் க்ரூமாக இருக்கோம், நமக்கு வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணணும் இல்லை வீடியோ ஷூட் பண்ணணும்னா தாராளமாக இந்த பிளேஸை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், சூப்பராக இருக்குங்க. அண்ட் நாங்கள் போனப்போ ரொம்ப சூப்பராக இருந்தனால தான் இதை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். நாங்கள் எப்போ கிளம்பணும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் ஒரு 3 o'clock தான் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு 3 o'clock தான் நாங்கள் கிளம்புனோம். அங்கே நாங்கள் 4 o'clock 4:30க்கெலாம் ரீச் ஆகிட்டோம். ஒரு 1 hour அந்த மாதிரி நாங்கள் அங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம் டைமு. அங்கே குழந்தைங்கள்லாம் விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே காட்டிட்டு, செடி அப்புறம் பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே காட்டிட்டு, இங்கே பேம்புக்குன்னே பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிளேஸே விட்ருக்காங்க. அது வந்து சூப்பராக இருந்தது. கார்டனே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது, பேம்பு கார்டனே. ஸோ அங்கே நாங்கள் ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் போன இடம் வந்து கன்னியாகுமரி பீச்சுக்கு போயிட்டோம்.
சன்செட் ஆகும்ல, அந்த இடத்துக்கு போயிட்டோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. விஷுவலி ட்ரீட்டட் தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. ஸோ இங்கே விளையாட விட்டுட்டு அங்கே சீக்கு போனோன்னே அங்கே ஒரு ஆட்டம் போட்டாச்சு. ரொம்ப ஹாப்பியாக அந்த டே எங்களுக்கு ஸ்பெண்ட் ஆச்சு. நாங்கள் அங்கேருந்து சன்செட் பார்த்துட்டு ஒரு 7 o'clock போல் கிளம்பி 8:30க்கு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இவ்வளோ தான் எங்களோட பர்டிகுலர் டைம். நாங்கள் ஒரு சாட்டர்டே போல் கிளம்புனோம். அகெயின் திருப்பி 8:30க்குலாம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நீங்களும் ஒரு சடனாக வந்து உங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வேணும், ஃபேமிலி டைமாக ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். அண்ட் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மேற்கொண்டு இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வரும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையில் முயல் பிடிக்கிறது, ஆல் அனிமல்ஸ் லைக்கிங் மீ அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி என்னை வந்து எல்லா அனிமல்ஸ்க்கும் பிடிச்சிருது. ஸோ அதனால் நான் கொஞ்சம் நேரம் அதோட விளையாண்டுட்டு இருந்தேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் என் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப அதிகமாக இன்ட்ராக்ஷன் பண்ணது கிடையாது, இவங்க கூட அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணது கிடையாது டைம். பட் ஸ்டில் வந்து எப்போ நாங்கள் பார்த்தாலுமே ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இப்போயும் நாங்கள் பழகிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் உங்களுக்கும் ரொம்ப பிடித்தமான லாங் டிஸ்டன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருந்து அவங்கள எப்போ பார்த்தாலுமே நீங்கள் முன்னாடி பார்த்த மாதிரியே பழக்கத்தோடு இருக்கீங்க அப்படின்னா அது யார் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வெளியே என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். கார் எடுக்கிறதுக்காக எங்கள் அண்ணா போயிருந்தாங்க. அந்த நேரத்தில் எங்கள் குட்டீஸை வச்சு ஒரு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் இதுதான் வந்து நான் சொன்ன இந்த சன்செட் ஆகிற பீச்சு. இந்த பீச் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு ப்ளசண்ட்டான ஃபீல் கொடுக்குங்க. நான் அடிக்கடி நாங்கள் போவோம் இங்கே. இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள சேஃபாக விளையாட விடலாம். ஏன்னா இங்கே அது அங்கங்கே பாறை இருக்கனால அங்கே உட்கார வச்சு கூட குழந்தைங்கள விளையாட விடலாம். Sunrise and sunset view point அப்படின்னாலே கன்னியாகுமரியை தான் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் சன்செட் வியூ பாயிண்ட் இன்னும் வந்து பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கும் சூப்பராக ஃபீல் ஆகும். நான் ஏன் இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன்றதை நேரில் பார்க்கும்போது தெரியும். ஸோ மீண்டும் இன்னொரு வந்து பார்க்குறேன். Until then bye.